ஆன்மீக அன்பர்களே, ஆன்மீக ஜோதியின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசியினரே, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக என்னென்ன பலன்களை அளிக்க உள்ளது என இப்பதிவின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக ஆன்மீக ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க பதிவுக்கு போகலாம். ரிஷப ராசியினரே, நீங்கள் பொதுவாக அடுத்தவர்களுடைய குறைகளை கண்டிப்பாக மதிக்கவே மாட்டீங்க. அவங்க என்னதான் தவறு செய்தாலும் ரொம்ப ரொம்ப சுலபமாக மன்னிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் என்பது உங்களுக்கு தாங்க இருக்குது. ஆனால் அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு மனதளவில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கவலைப்படாதீங்க. யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் அடுத்தவர்களுடைய குற்றங்களை எளிதில் மறந்து விடுவீங்க, மன்னிச்சிடுவீங்க. அதுதான் உங்களுடைய குணாதிசயம், அதுதான் உங்களுடைய சிறப்பு. அதை நீங்கள் எந்த நேரத்திலும் கைவிடாதீங்க. அதே மாதிரி இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் நிறைய திட்டம் போட்டு வைத்திருப்பீர்கள். இதுவரை அந்த திட்டங்களெல்லாம் செயலாக்கம் பெற்று காரிய வெற்றி கிடைக்க போகுதுங்க. அதே சமயத்தில் நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். நேரா நேரத்துக்கு சாப்பிடணுங்க. நேரா நேரத்துக்கு நீங்கள் சாப்பிடாதது உங்களுக்கு உடல் நலக்குறைவை ஏற்படுத்திவிடும். அதனால் உங்களுடைய உடல் நலம் பாதிக்காமல் இருக்க நேரம் தவறாமல் சாப்பிடுங்க. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விஷயங்க, மற்றவர்களுக்கு உதவுறது ரொம்ப ரொம்ப நல்ல குணம். அது உங்ககிட்ட நிறையவே இருக்குது. இருந்தாலும் இந்த மாதத்தில் அதை நீங்கள் தவிர்த்து விட்டுருங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உங்களுக்கு. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது. எதற்கு சொல்கிறேன்னா, அடுத்தவர்களுக்காக நீங்கள் உதவ போய் அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. மனதில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அளவில் சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதற்கேற்ற அளவுக்கு வருமானம் உங்களுக்கு ஏற்படுங்க. கவலைப்பட வேண்டாம். எதிர்பார்த்த ஆர்டர்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. வாடிக்கையாளர்களை திருப்தி செய்யக்கூடிய அளவில் கூடுதலாக நீங்கள் உழைப்பீங்க, ஆதாயமும் பெறுவீங்க. கவலைப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்தவரை நீங்கள் திறமையாக செயல்பட்டு உங்கள் மேலதிகாரிகளால் உங்களுடைய செயலுக்கு பாராட்டு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே ஒரு கிடைக்கக்கூடிய சூழல் டிசம்பர் மாதத்தில் இருக்குதுங்க. குடும்பத்தை பொறுத்தவரை பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாக போகுது. சந்தோஷமாக இருக்க போறீங்க. அவர்களுடைய நலனுக்காக தான் இது நாள் வரையும் நீங்கள் பாடுபட்டுக்கிட்டு வரீங்க. அந்த நற்பலன் உங்களுக்கு இனிமே கிடைக்க போகுது. கணவன் மனைவியை பொறுத்தவரை அந்யோன்யம் அதிகரிக்குங்க.
உடன் பிறந்தவர்களிடம் நல்ல மதிப்பு கிடைக்க போகுது. அவங்களுடைய நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. கடன் சுமை உங்களை மீறி போகாது. அதை அடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்பட போகுது. பெண்களை பொறுத்தவரை முக்கியமான வேலையில் தாமதம் ஏற்படும். கவலைப்பட வேண்டியது இல்லை. அது சரியான நேரத்தில் முடிஞ்சிடும். நீங்களும் வீண் பிரச்சனையிலிருந்து ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கூட இருப்பவர்களாலேயே உங்களுடைய பணம், பெயர், புகழுக்கு களங்கம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் அமைய போகுது. ஆகையால் கூட இருப்பவர்களிடம் அதிக எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்கணும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரத்திலும் உங்களுடைய வார்த்தையை விட்டுடாதீங்க. அந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு பல சிக்கல்களை அவர்கள் ஏற்படுத்தி விடுவார்கள். பேச்சில் ரொம்ப ரொம்ப நிதானம் முக்கியம். ரொம்ப ரொம்ப வாக்கு வன்மை முக்கியங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி கலைத்துறையினர் கலைத்துறையினரே இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்புகள்லாம் தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா போட்டி நிறைந்த உலகம் உங்களுடைய உலகம். ஆகையால் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் அடுத்தவர்களுக்கு போயிடும். இதனால் பணவரவு என்பது அவங்களுக்கு போகும். ஆகையால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இப்போ நீங்கள் பயன்படுத்தி கொண்டா அடுத்து வரக்கூடிய பெரிய அளவிலான வாய்ப்புகள் உங்களை புகழ் உச்சிக்கு கொண்டு செல்லும். ஆகையால் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக மாணவர்கள். மாணவர்களே, உங்களுடைய கல்வி என்பது உங்களுக்கு கவனச்சிதறல் என்பதை ஏற்படுத்திவிடும். ஆகையால் கல்வியில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தணும். கவனச்சிதறல் ஏற்படாமல் படிப்பு மட்டுமே முக்கியம் அப்படின்றத நீங்கள் கவனத்தில் வைத்து கொள்ளணும். அடுத்ததாக ரிஷபராசியினரே, நட்சத்திர பலன் என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உரியவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய பேச்சு திறமையால் நீங்கள் எதையும் செய்து முடிக்க வல்லமை பெற்றவர்களாக இருக்க போகிறீங்க. எதிர்ப்புகள் கண்டிப்பாக குறைஞ்சிடும். பண வரத்து அதிகமாக இருக்க போகுது. தடைகள் எல்லாம் நீங்க போகுதுங்க. வெற்றிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு செயலானது நீண்ட நாட்களாக இழுபறியாகவே இருந்துட்டு இருக்கும். முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு குழப்ப நிலையிலே இருந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த செயல் முடிஞ்சிடும். நல்ல வெற்றி கிட்ட போதுங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்காக நீங்கள் உதவுவீங்க. அது உங்களுக்கு நல்ல நல்ல ஆதாயத்தை பெறப்போகுது. உறவினர்களிடம் மட்டும் பேசும்போது கவனமாக இருந்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக மிருகஸ்ரீஷம் நட்சத்திரம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்படும். கருத்து வேறுபாடு ஏற்படும். விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. குடும்ப விஷயத்தில் சரியான முடிவுக்கு வர முடியாமல் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. ஆனால் தெளிவாக யோசித்து முடிவை எடுங்க. வாகனங்களில் செல்லும்போது நிதானத்தோடு செல்லுங்க. பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரிங்க ரிஷபராசினரே, பதிவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. ஆன்மீக ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.